வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம மனசை பத்தின சில விஷயங்கள் தான் பார்க்க போறோம். நிறைய பேரு மனசை பத்தி நிறைய பேசியிருக்காங்க. ஆனா நம்ம மனசை பத்தின ஒரு தெளிவான விளக்கம் பார்த்தாதான் நம்ம அடுத்தடுத்த தலைப்புகள் வந்து நமக்கு இது ரொம்ப தெளிவா புரியும். இப்ப பாத்தீங்கன்னா அஹ் மனசை பத்தி சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மனசை மூணு வகையா பிரிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. மேல் மனம், நடுமனம், ஆழ்மனம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது conscious mind, subconscious mind, super conscious mind. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மேல் மனம், ஆழ்மனம் இந்த ரெண்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது conscious mind, super conscious mind இந்த ரெண்டு தான் இருக்குன்னு சொல்றாங்க. ரெண்டுக்கும் ஏறத்தாழ எந்த டிஃபரன்ஸுமே கிடையாது, ரெண்டும் ஒரே மாதிரி தான். அது எ- எப்படிங்கிறத நம்ம தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இப்போ மேல் மனசு அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம தினசரி நம்ம சிந்திக்கிறது தான். இப்போ நம்ம வாழ்க்கையில நடந்ததை சிந்திக்கிறதா இருக்கலாம், இல்ல நம்ம சும்மா ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கும்போது அந்த வீடியோஸ் பத்தி நம்ம சிந்திக்கிறதா இருக்கலாம், இல்ல ஒரு நியூஸ் கேள்விப்பட்டீங்க அப்படின்னா அதை பத்தி நீங்க யோசிக்கிறதா இருக்கலாம், இல்ல உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு விருப்பமான விஷயம் அஹ் அதை பத்தி நீங்க அப்பப்போ எண்ணங்கள் வந்து போறதா இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு மனுஷனுக்கு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட அறுபதாயிரம் எண்ணங்கள் வந்து போகும் அப்படின்னு பல ஆய்வுகள்ல சொல்லியிருக்காங்க. இப்போ நடு மனசு அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம இந்த எண்ணங்கள்ல எதை நம்ம உணர்வுபூர்வமா சிந்திக்கிறோமோ, இப்ப பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க ஒரு விஷயம் உங்க மைண்ட்ல வருது, அப்போ நீங்க அதை நினைச்சு இப்போ நீங்க உணர்வுபூர்வமா நீங்க பயப்படுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும்ல, ஒரு பயப்படுற ஃபீலிங் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறது. இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு விஷயத்த கேள்விப்படுறப்போ உங்களுக்கே தெரியாம ரொம்ப உணர்ச்சிகரமா ரொம்ப சந்தோஷப்படுறது, இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு வருத்தமான விஷயம் நீங்க கேள்விப்பட்டீங்க அப்படின்னா அதை நினைச்சு நீங்க ரொம்ப மனசு உடைஞ்சு போய் நீங்க ரொம்ப வருத்தமா அழுறது, இந்த மாதிரி உணர்ச்சி கலந்த எண்ணங்கள் அதெல்லாமே நம்மளுடைய நடு மனசுல ஏற்படுறதுதான். இந்த ஆழ் மனசு அப்படின்னா என்ன பாத்தீங்கன்னா, நம்மளையும் இந்த பிரபஞ்சத்தையும் கனெக்ட் பண்றதுதான் வந்து ஆழ் மனசு. இந்த பிரபஞ்சமும் இந்த ஆழ் மனசும் வேற வேற கிடையாது. ஏன்னா இந்த பிரபஞ்சத்துக்கு எப்படி எல்லாமே தெரியுமோ அதே மாதிரிதான் நம்மளுடைய ஆழ் மனசுக்கு வந்து எல்லா விஷயங்களுமே தெரியும். அதனாலதான் நிறைய பேர் இந்த பிரபஞ்சமும் நம்மளுடைய ஆழ் மனசும் ஒண்ணு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த மேல் மனமும் நடுமனமும் எப்படி ஒரு விஷயத்த நம்மளுடைய ஆழ் மனசுல கொண்டு போய் சேர்க்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவா பார்க்கலாம். நம்ம எல்லாருமே நம்ம கண்ணுக்கு தெரியிற உலகத்துலதான் வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? நம்மளால இந்த மரத்தை பார்க்க முடியுது, இந்த செடியை பார்க்க முடியுது, மனுஷங்க எல்லாருமே பார்க்க முடியுது, எல்லாத்தையுமே பார்க்க முடியுது இல்லையா? ஆனா நம்மளுடைய மனசு நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயம், அதுல நிறைய உணர்ச்சிகள் ஏற்படுது. அந்த ஒவ்வொரு உணர்ச்சிகளுமே நம்ம கண்ணுக்கு தெரியாத நிறைய உலகங்கள் கூட கனெக்ட் ஆயிட்டு தான் இருக்கு. அந்த உலகத்துக்கு நம்ம உணர்ச்சி உலகம் அப்படின்னு பேர் வச்சுக்கலாம். இப்ப இந்த உலகங்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சந்தோஷம் அப்படின்னு ஒரு உலகம் இருக்கு, நன்றி அப்படின்னு ஒரு உலகம் இருக்கு, ஆச்சரியம் அப்படின்னு இருக்கு, வருத்தம், கோபம், வெறுப்பு, பொறாமை, நட்பு, பகைமை, அந்த மாதிரி செல்வந்தர் மனநிலை, ஏழ்மை மனநிலை, இப்படின்னா நிறைய ஆயிரக்கணக்கான உலகங்கள் இருக்கு. இப்போ நீங்க ஒரு விஷயத்த வந்து உங்களுடைய கான்சியஸ் மைண்ட்ல நீங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க. ஒருவேளை அந்த விஷயத்தினால உங்களுக்கு ஒரு பயம் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த பய உணர்ச்சி ஏற்படுறப்போ நீங்க என்ன ஆவீங்க? கான்சியஸ் மைண்ட்ல இருந்து சப்கான்சியஸ் மைண்டுக்கு வருவீங்க, கரெக்டா? அப்போ அந்த சப்கான்சியஸ் மைண்ட்ல இருக்கிற அந்த பய உணர்ச்சி என்ன ஆகும் அப்படின்னா, அந்த பய உணர்ச்சி உலகத்துலதான் போய் கனெக்ட் ஆகும். அப்போ அந்த உலகம் உங்களுக்கு என்ன கொடுக்கும் அப்படின்னா, உங்களை சுத்தி இருக்கிற சூழல் என்னென்ன பண்ணா நீங்க வந்து திரும்ப பயப்படுவீங்களோ அந்த சூழலை உங்களுக்கு கொடுக்கும். அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? நீங்க திரும்ப பயப்படுவீங்க. அப்ப திரும்ப என்ன ஆகும்? அந்த பய உணர்ச்சி அந்த பய உலகத்துலதான் போய் கனெக்ட் ஆகும். திரும்ப அது உங்களுக்கும் அதே சூழலை தான் ஏற்படுத்தி திரும்ப உங்களை பயப்படுத்த பார்க்கும். நீங்க திரும்ப திரும்ப அதுலயே போய் கனெக்ட் ஆயிட்டு இருந்தீங்க அப்படின்னா இன்னும் நீங்க பெருசா பயப்படுற மாதிரி சூழலை அது உருவாக்கிட்டே இருக்கும். இப்ப இன்னும் கொஞ்சம் கூட தெளிவா கவனிங்க. இப்போ நம்ம நம்ம கான்சியஸ் மைண்ட்ல இன்னொரு விஷயத்த பத்தி யோசிச்சுட்டு இருக்கோம். அந்த விஷயத்தினால நமக்கு ஒரு சந்தோஷ உணர்வு ஏற்படுது. அப்ப சந்தோஷ உணர்வு ஏற்பட்டதுனால நம்ம என்ன பண்ணுவோம்? கான்சியஸ் மைண்ட்ல இருந்து சப்கான்சியஸ் மைண்டுக்கு வருவோம், கரெக்டா? அப்போ அந்த சப்கான்சியஸ் மைண்ட்ல இருக்கிற சந்தோஷ உணர்வு எங்க போய் கனெக்ட் ஆகும்? அந்த சந்தோஷ உலகத்துல போய் கனெக்ட் ஆகும், சரியா? அப்போ அந்த சந்தோஷ உலகம் நமக்கு என்ன கொடுக்கும்? நாம திரும்ப திரும்ப சந்தோஷப்படுவதற்கான சூழ்நிலைகள் என்னென்ன நமக்கு ஏற்படுத்தணுமோ அதை நமக்கு உருவாக்கி நமக்கு திரும்பவும் சந்தோஷத்தை தான் ஏற்படுத்தும். திரும்ப நம்ம என்ன பண்ணுவோம்? இங்க இருந்து அதே உலகத்துலதான் போய் கனெக்ட் பண்ணுவோம். அப்போ திரும்பவும் அது நமக்கு சந்தோஷப்படுற விஷயங்களை தான் உருவாக்கி நம்மளை திரும்ப திரும்ப சந்தோஷப்படுத்தும். இதே மாதிரிதான் நம்ம செல்வ மனநிலையில இருக்கிறப்பவும், நம்ம ஏழ்மை மனநிலையில இருக்கிறப்பவும், இல்லைன்னா வெறுப்பு மனநிலைமையில இருக்கிறப்பவும் எந்த மனநிலைமையில நம்ம உணர்ச்சியை வச்சிருக்கோமோ அதுதான் அந்த உலகத்துல போய் கனெக்ட் ஆகி திரும்ப திரும்ப நமக்கு அந்த குறிப்பிட்ட காலத்துல அதே தான் நமக்கு ஏற்படுத்திட்டே இருக்கும். இந்த உணர்ச்சி உலகத்துல இருந்து எந்தெந்த சூழல் நம்ம வாழ்க்கையில அமையுது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இப்ப நீங்க எந்த உணர்ச்சியில நீங்க இருக்கீங்களோ அதை தான் நீங்க அடுத்தடுத்து வரப்போற நாட்கள்ல நீங்க அறுவடை செய்ய போறீங்கன்னு அர்த்தம். இப்ப எடுத்துக்காட்டா இப்ப நீங்க ஒரு கோப உணர்ச்சியில நீங்க இப்ப இருக்கீங்க அப்படின்னா, இப்போ வரப்போற அடுத்தடுத்த நாட்கள்ல உங்களுக்கு திரும்ப திரும்ப உங்களை கோபப்படுத்துவதற்கான சூழ்நிலைகள் தான் உங்களுக்கு ஏற்படும். இப்போ இந்த சூழலை நம்ம எப்படி மாத்தணும் அப்படின்னா, கண்டிப்பா நம்ம எல்லாராலையும் எப்பவுமே விழிப்புணர்வா நம்மளுடைய உணர்ச்சிகளை நம்ம கவனிச்சுட்டே இருக்க முடியாது இல்லையா? இப்போ சில பேர் வந்து டக்குன்னு கோவப்பட்டுட்டு கோவம் அடைஞ்சதுக்கு அப்புறமா அஹ் இதை எப்படி நம்ம மாத்துறது, இந்த உணர்ச்சியில இருந்து நம்ம எப்படி வெளியில வந்து சந்தோஷமான உணர்ச்சியில வர்றது அப்படின்னு யோசிப்பாங்க. அது எப்படின்னா, உங்க வாழ்க்கையில நடந்த சில சந்தோஷமான விஷயங்களை நீங்க யோசிக்கிறப்போ அதன் மூலம் நீங்க சந்தோஷமான உணர்ச்சியில போய் இந்த கோப உலகத்துல இருந்து நீங்க துண்டிக்கப்பட்டு சந்தோஷமான உலகத்துல போய் நீங்க கனெக்ட் ஆகுறீங்க. அப்படி கனெக்ட் ஆகுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, உங்க வாழ்க்கையில நடக்கிற கெட்ட சூழல்கள் மாறி நல்ல சூழல்களை நீங்க வந்து ஏற்படுத்துவீங்க. நீங்க தெரிஞ்சு உங்க ரிமோட்ல நீங்க சேனலை மாத்தினாலும், இல்ல தெரியாம உங்க கை கால் பட்டு ஒரு ரிமோட்டை அழுத்தி சேனல் மாறினாலும் கண்டிப்பா சேனல் மாறிதான் ஆகும் இல்லையா? அதே மாதிரிதான் நீங்க தெரிஞ்சே ஒரு உணர்ச்சியை உங்க மனசுல நீங்க ஏற்படுத்தினாலும், தெரியாம ஒரு உணர்ச்சி உங்க மனசுல போயிட்டு இருந்தாலும் கண்டிப்பா அது அந்த உலகத்து கூட தான் கனெக்ட் ஆயிட்டு இருக்கும். அதனால உங்க உணர்ச்சிகளை கவனத்துல வச்சிருக்கிறதுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. இப்ப நம்ம மனசை பத்தியும் நம்மளுடைய உணர்ச்சிகள் நம்மளுடைய சூழலை எப்படி ஏற்படுத்துது அப்படிங்கிறத பத்தியும் தெளிவா பார்த்திருந்தோம். இன்னொரு தலைப்புல நம்ம சந்திக்கலாம். நன்றி.